மிக பிராசீன காலம். அப்போது நாள் இல்லை, இரவு இல்லை. பிரம்மா சிருஷ்டி செய்து கொண்டிருந்தார். விஷ்ணு பெருமான் பாற்கடலில் யோக நித்திரையில். அப்போதே கடலின் ஆழத்திலிருந்து ஒரு அசுர துதி சங்கு எழுந்தது. அது ஒலித்த உடனே வானம் பிளந்து மலைகள் நடுங்கி காலம் நின்றது. தேவர்கள் பயந்து பிரம்மாவிடம் கேட்டார்கள், பிரம்மா, இது என்ன சங்கு? பிரம்மா சொன்னார், இது கால சங்கு. இதனை யார் ஒலிக்கிறாரோ அவரால் காலத்தின் ஓட்டமே வளைத்திட முடியும். ஆனால் இதை அணுகினாலே உடல் சாம்பலாகிவிடும். இந்திரா, அக்னி, வருண யாராலும் அடக்க முடியவில்லை. பிரம்மா சொன்னார், அகங்காரம் இல்லாதவன் மட்டுமே இதனை வசியமாக்குவான். அனைவரின் பார்வையும் விஷ்ணுவை நோக்கின. விஷ்ணு மெதுவாக தியானத்தில் அமர்ந்து ஓம் என ஒலித்தார். அந்த நாதம் பரவிய உடனே காலசங்கு நடுங்கி அதன் ஜூவாலைகள் அணைந்து விண்ணில் மிதந்து விஷ்ணுவின் திருவடியில் விழுந்தது. அதே நேரம் ஆகாசவாணி, இன்றிலிருந்து இது பாஞ்சஜன்யம். அதன் நாதம் தர்மத்தை பாதுகாக்கும். அதன் பிறகு விஷ்ணுவின் எந்த அவதாரத்திலும் இந்த பாஞ்சஜன்யம் தான் அவரின் தெய்வீக ஆயுதமாக திகழ்கிறது. அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், ஏன் ஒரு நாள் சிவபெருமான் கூட தனது சக்திகளை துறக்க நினைத்தார். கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு தெய்வீக சக்தி கிடைத்தால் எதற்காக பயன்படுத்துவீர்கள்?